அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை. நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை.
உங்களோட பேர் என்ன? இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு? எத்தனையாவது பர்த்டே? நாங்கள் Jas surprise டெலிவரிலேருந்து வரோம். Wish happy birthday. யார் அனுப்பியிருப்பாங்க சர்ப்ரைஸா? யாரா இருக்கும்? அண்ணா. அண்ணா எங்கே இருக்காரு? வெளியிலையா? இங்க இருந்து அமர்ந்திருக்கு உங்களோட ஊர்ல. வெளியில இருந்து வரல உங்களுக்கு. சந்தி வெளியில இருந்தா செய்திருக்காங்க. யாருன்னு கண்டுபிடிங்களேன் பார்ப்போம். இங்க உங்களுக்கு பிடிச்சாக்கள் ஒருத்தரும் இல்லையா? இருக்காங்க என்ன? அப்ப யாரா இருக்கும்? அதுல ஒரு ஆள் தான் அனுப்பி இருக்கு.
நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. சரி, கேட்க கொடுங்களா? சரி, நான் உங்களுக்கு சாக்லேட் பொக்கையும் வந்திருக்கு. பிடிக்குமா சாக்லேட்? எந்த அளவு பிடிக்கும்? நிறையா கொஞ்சமா? நிறைய பிடிக்கும். இங்க இருந்தா ஒரு ஆள் அனுப்பிக்க, அது ஒரு கேர்ள் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு. இப்போ உங்களோட வீட்டையும் இருக்கலாம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணாங்க.
சந்துப்படியா வேற?
விளங்கல.
சந்துவழி வேணா இல்லை வேற ஊரா?
வேற ஊர்ல இருந்து செய்வாங்களா? சந்து வழின்னா சொன்னாங்க. ஓ, கண்டுபிடிங்களேன் பாப்போம் யாரா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சால் தானே பிறகு. இன்றைக்கு உங்களுக்கு விஷ் பண்ணாமன்னு சொன்னாங்க அனுப்புனாங்க. ஃப்ரேம் ஒன்று வந்துருக்கு, பிரிச்சு பார்ப்போமே. சரி, இதுக்குள்ள யாரோட போட்டோ இருக்குமே நினைக்கிறீங்க? உங்களோடதா? அப்ப சர்ப்ரைஸ் பண்ணால் போட்டோ இருக்காதா? இன்னொரு ஆள் போட்டோ இருக்கு, அது யாரா இருக்கும்?
ரெண்டு பேரும் போட்டோம்.
ஓ, ரெண்டு பேர் போட்டோவும் இருக்கு. அடுத்த ஆள் யாரா இருக்கும்? பிரிச்சு பாப்போமா, இல்ல தனியே பார்க்க போறீங்களா? சரி, விரிங்க பாப்போம். பாருங்க யார் யார் போட்டோ இருக்காங்க. யார் அது? நீங்க மட்டும்தான் இருக்கீங்கண்ணே. அப்ப இந்த போட்டோ யார்கிட்ட இருக்கு? எல்லார்கிட்டையும் இருக்குண்ணே. இந்த போட்டோ இருக்கிற ஆள் தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி இருக்கு. யாருன்னு யோசிச்சு பாருங்க.
நிறைய பேர் இருக்கு.
நிறைய பேர்ட்ட இருக்கு தானே. அதுல இப்ப உங்களுக்கு சர்ப்ரைஸ் செய்யக்கூடிய ஆட்களை யோசிச்சு பாருங்களேன், யாரா இருக்கு? இங்க இருந்து ஒரு ஆளை கூட சொல்லலையே நீங்க. பக்கத்துலயும் இருக்கலாம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணால் பார்த்துட்டு. இங்க இருக்கிறாங்கள ஒருத்தரும் செய்ய மாட்டாங்களா? செய்ய மாட்டாங்கண்ணே. நான் சொல்ல யார் செய்தேன் உங்களுக்கு சர்ப்ரைஸ்? அவங்களோட பர்த்டேக்கு வந்து எல்லா கிஃப்ட்டும் அனுப்புனது வந்து சந்து வெளியில இருக்கிற இல்லையா ஃபாரின்ல இருக்கிற உங்களோட நக்கீரன் தான். அவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு?
என்ன சொல்கிறேன்னு தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி வாங்கி.
எதிர்பார்த்து நீங்கள் அண்ணா இப்படி செய்வாருண்டு?
எதிர்பார்க்க.
சரி, நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக நீங்க பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Thank you.
Cake cut பண்ணுவோம்.